அடுப்பு எரியாது, சரிங்களா? ஆனால் வெந்துடும்.
வந்துடும்.
அந்த மேஜிக்கை வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க.
ஆடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 வகையான காம்போ செட் offer வச்சுருக்கோம். 1 2 அப்படி இல்லைங்க. அதாவது 25 offer வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு வந்து என்ன தேவை இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க செலெக்ஷன் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த 25 வகையான காம்போ offer நாங்கள் செட் நம்ம வச்சுருக்கோம். இண்டக்ஷன் ஸ்டவ் நீங்கள் வாங்கினாலும் சரி, இந்த cooker காம்போ வாங்கினாலும் சரிங்க, இந்த 3 cooker காம்போ வாங்கினாலும் சரிங்க, இது கூட வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் cooker உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்குறோம். எக்ஸ்சேஞ்ச் offer நம்ம கொடுத்துட்றோம், அது போக வந்து offer நம்ம கொடுத்துட்றோங்க. சரிங்களா? இந்த 25 வகையான offer வந்து பார்த்தீங்கன்னா mixie க்கும் நீங்கள் கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் 5 வருஷம் உங்களுக்கு மோட்டார் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட நம்ம grinder கொடுத்துட்ருக்கோங்க. இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கும் cooker உக்கு நம்ம offer காமிச்சிருக்கோம். அது கொடுக்கக்கூடிய offer எல்லாமே நீங்கள் gas stove உக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு 2390 ரூபாய்க்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் நீங்கள் வாங்கினாலும் சரிங்க, 2890 ரூபாய்க்கு cooker காம்போ வாங்கின 3 cooker காம்போ வாங்கினாலும் சரிங்க, 7 பீஸ் செட்டு உங்களுக்கு ஆஃபரில் வருது. 2890 ரூபாய்க்கு நீங்கள் cooker காம்போ வாங்கினாலும் சரிங்க, 2390 ரூபாய்க்கு இண்டக்ஷன் ஸ்டவ் நீங்கள் வாங்கினாலும் சரிங்க, 2 பர்னர் gas stove நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. 2390 ரூபாய்க்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் நீங்கள் வாங்கினாலும் சரி, 2890 ரூபாய்க்கு நீங்கள் cooker காம்போ வாங்கினாலும் சரிங்க, இந்த ஜூஸர் வந்து உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்கும். ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் cooker வாங்கினா வரும் 2890 ரூபாய் cooker வாங்கினாலும் சரி, 2390 ரூபாய்க்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் நீங்கள் வாங்கினாலும் சரி, இந்த கமர்ஷியல் gas stove வந்து உங்களுக்கு ஆஃபரில் நம்ம கொடுத்துட்றோம். 2390 ரூபாய்க்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கினாலும் சரி, இந்த cooker காம்போ 2890 ரூபாய்க்கு இந்த cooker காம்போ வாங்கினாலும் சரிங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி பாட்டு உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துட்றாங்க. கால் பண்ணி புக் பண்ணக்கூடிய கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டெய்னர் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். 4 பீஸ் கண்டெய்னர் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் கிஃப்ட்டை நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. ஒவ்வொரு ஆஃபரும் நமக்கு காமிக்கும் போது எந்த offer உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டிங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி விட்டுலாம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர் உக்கடத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ரிலீஃப் மார்க்கெட்டிங் வந்திருக்கோம். இங்கே ஒரு பொருள் வாங்கினீங்கனாலே ஏகப்பட்ட பொருள் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சார் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஸோ எல்லா வருஷமும் பார்த்தீங்கன்னா வந்து offer இருந்துகிட்டே தான் இருக்கும். அதாவது 365 நாளும் நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கனாலும் எல்லா ஆஃபரும் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஒரு சூப்பரான விஷயத்தை பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. எனக்கே ஷாக்கிங்காக இருந்துச்சு, இந்த மாதிரியெல்லாம் ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்கா அப்படின்னு சொல்லி. வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் நீங்கள் வந்து பார்க்குறீங்க சூப்பராக நல்லா கோல்டு ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மேலே வந்து தந்தூரி பண்ணிக்கலாம், சப்பாத்தி போட்டுக்கலாம், அதேமாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அந்த தந்தூரி மாதிரியே நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
எல்லாமே லைவாக வந்து இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறோம். அடுப்பு எரியாது, சரிங்களா? ஆனால் வெந்துடும்.
வந்துடும்.
அந்த மேஜிக்கை வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. லைனாக வந்து வச்சுருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து இங்கே உங்கள் வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளைன்ஸ், கிச்சனுக்கு தேவையான எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இருக்குது. எல்லாமே ரேட்டும் கம்மியாக இருக்கும். offer கொடுக்குறாங்கன்னு சொல்லி ப்ரைஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். வீடியோ மட்டும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக்கை தட்டி விட்டு முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? வீடியோ மட்டும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் புது offer நம்ம போட்டிருக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விழாக்கால offer தான் நம்ம போட்டிருக்கோம். எல்லா விழா காலத்துக்கும் நம்ம offer நம்ம போட்டிருக்கோங்க. தீபாவளி ஆகட்டும், பொங்கல் ஆகட்டும், கிறிஸ்மஸ் ஆகட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் ஆகட்டும், எல்லாத்துக்குமே ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் offer போட்டு தான் நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி ஆடி offer நம்ம போட்டிருக்கோங்க. சரிங்களா? ஆடி offer போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த வீடியோ வந்து ஒவ்வொரு offer காமிக்கும்போது டைம் எடுக்கும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு இந்த வீடியோலையும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். கஸ்டமர்ஸுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய கடைகள் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க ரெண்டு offer கொடுக்குறாங்க, ரெண்டு offer தான் கொடுக்குறாங்க, அதுலேருந்து நம்ம எப்படி செலெக்ஷன் பண்ணுறது தெரியல அப்படின்றாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் ஆடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 வகையான காம்போ செட் offer வச்சுருக்கோம். 1 2 அப்படி இல்லைங்க. அதாவது 25 offer வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு வந்து என்ன தேவை இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க செலெக்ஷன் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த 25 வகையான காம்போ offer நாங்கள் செட் நம்ம வச்சுருக்கோம். அந்த ஆடி offer வந்து சூப்பரான offer போட்டிருக்கோம். நம்ம ஆடி ஆஃபரில் என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், mixie நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? mixie நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா gas stove கொடுக்குறோம். இந்த gas stove நம்ம கொடுத்துட்ருக்கோங்க, ஆடி ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் இண்டக்ஷன் ஸ்டவ் நம்ம ஆடி ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. அப்புறம் grinder நம்ம கொடுத்துட்ருக்கோம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா cooker நம்ம கொடுத்துட்ருக்கோம். cooker சரிங்களா? cooker இல்லாமல் அதே மாதிரி உங்களுக்கு டவர் ஃபேன் ஆகட்டும், ஏர் கூலர் ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம், ஆடி ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன உங்களுக்கு தேவை இருக்கோ நீங்கள் வீட்லேயே இருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூரில் இருந்தீங்கன்னா நேராக கடைக்கு ஓடி வந்துடுங்க. கடையில் வந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் மூலிமா ஒரு மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா எங்கள்கிட்ட இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருவோம். நீங்கள் வீட்லேயே இருந்து ஈஸியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இண்டக்ஷன் ஸ்டவ் பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் காமிச்சு கொடுங்க. இப்போ எல்லா மாடல்ஸ் எல்லா கம்பெனிகளும் நம்ம வச்சுருக்கோம். ப்ரெஸ்டேஜ் வச்சுருக்கோம், அல்ட்ரான் வச்சுருக்கோம், பட்டர்ஃப்ளை வச்சுருக்கோம். அந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் நம்ம வச்சுருக்கோங்க. சரிங்களா? இதனுடைய offer தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் our offer வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் 2390 ரூபாய்க்கு எவ்வளோங்க? அந்த ஆடி ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா 2390 ரூபாய் கொடுத்து நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் நீங்கள் வாங்கும்போது நீங்கள் காமிச்சு கொடுங்க. இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் தான். இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் 2390 ரூபாய் கொடுத்த இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கும்போது offer வந்து பார்த்தீங்கன்னா 25 வகையான offer செட்டு நம்ம வச்சுருக்கோம். அதில் வந்து உங்களுக்கு offer நம்ம கொடுக்க போகிறோம். சரிங்களா? 2390 ரூபாய்க்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் நீங்கள் வாங்கினாலும் சரிங்க, 2890 ரூபாய்க்கு நீங்கள் cooker காம்போ வாங்கினாலும் சரிங்க. இந்த cooker காம்போ வந்து பார்த்தீங்கன்னா 5 லிட்டர், 3 லிட்டர், 2 லிட்டருங்க. மொத்தம் 3 குக்கருங்க. 2890 ரூபாய்க்கு நீங்கள் கொடுத்து வாங்கினாலும் சரிங்க. offer வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 வகையான offer நான் வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா உங்களுக்கு எடுத்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எந்த offer உங்களுக்கு தேவை இருக்கோ அது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டிங்கன்னா அந்த offer உங்களுக்கு நான் அனுப்பி விட்ருவேன். ஓகேங்களா? இது ரொம்ப ஈஸியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
என்னென்ன offer இருக்குது, 25 வகையான offer என்னென்ன offer இருக்குது அப்படின்றது ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அதாவதுங்க 2390 ரூபாய்க்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கும்போது, அதாவது ISI கம்பெனியோடதுங்க, ஒரு வருஷம் வாரண்டி உள்ளது. உங்களுக்கு 10-15 கிலோ வெயிட் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2390 ரூபாய்க்கு இண்டக்ஷன் ஸ்டவ் கொடுக்குறாங்க. இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் நீங்கள் வாங்கினாலும் சரி, இந்த cooker காம்போ வாங்கினாலும் சரிங்க, இந்த 3 cooker காம்போ வாங்கினாலும் சரிங்க, இது கூட வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் cooker உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்குறேங்க. எவ்வளோங்க? 10 லிட்டர் cooker உங்க. 5 லிட்டர், 3 லிட்டர், 2 லிட்டர், 10 லிட்டர், இந்த 4 cooker உமே வெறும் 2890 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது ஒரு ஆஃபருங்க. அதே மாதிரி நீங்கள் 2390 ரூபாய்க்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் நீங்கள் வாங்குனீங்கன்னா பாருங்கள், இந்த சம்படம் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்கோம். சம்படம் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 கிலோ உங்களுக்கு கெப்பாசிட்டி உள்ளதுங்க. இதை நீங்கள் மாவு ஊற்றி வச்சுக்கலாம், அரிசி போட்டு வச்சுக்கலாம், நிறைய ஐட்டம்ஸ் நீங்கள் இதை போட்டு வச்சுக்கலாம். இதில் எத்தனை பீஸ் கொடுக்குறோம் அப்படின்னா பாருங்கள், மேலே வர நம்ம அடுக்கி வச்சிருக்கோம். 1, 2, 3, 4, இந்த 4 சம்படம் செட்டு உங்களுக்கு ஃப்ரீயாகவே நீங்கள் எடுத்துக்கலாம், ஆஃபரில் எடுத்துக்கலாம். கால் பண்ணி புக் பண்ணக்கூடிய கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ கிஃப்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வந்து நம்ம கால் பண்ணி புக் பண்ணக்கூடிய கஸ்டமருக்கு கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் வந்து கால் பண்ணி புக் பண்ணக்கூடிய கஸ்டமர் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் மறக்காமல் இந்த கீழே நான் வீடியோ கீழே நம்பர் ஓடிட்டு இருக்கோம், அந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிட்டீங்கன்னா அந்த கிஃப்ட்டோட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 2390 ரூபாய்க்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் நீங்கள் வாங்கினாலும் சரிங்க, 2890 ரூபாய்க்கு cooker காம்போ வாங்கின 3 cooker காம்போ வாங்கினாலும் சரிங்க, 7 பீஸ் செட்டு உங்களுக்கு ஆஃபரில் வருதுங்க. 7 பீஸ் செட்டு நீங்கள் ஆஃபரில் எடுத்துக்கலாம். 7 பீஸ் செட்டில் நீங்கள் உங்களுக்கு என்னென்ன வரும் அப்படின்றத நான் காமிச்சிடறேன் பாருங்க. இந்த 4 பீஸ் கலர் செட்டு வந்துருங்க. மூடி போட்டு 1, 2, 3, 4, இந்த 4 4 பீஸ் செட்டு வந்துருங்க. இதை வந்து நீங்கள் சமைச்சு டைனிங் டேபிளில் வச்சு நீங்கள் பரிமாறிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு அழகாகவும் லுக்காகவும் இருக்கும், நல்லா இருக்குங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஸ்பேன் ஒன்று கொடுக்குறோம், ஒரு மூடி போட்ட டிஷ் ஒன்று கொடுக்குறோம், ஒரு கடாய் ஒன்று கொடுக்குறோங்க. மொத்தம் 7 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 2390 ரூபாய் கொடுத்து நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கும்போது இது ஆஃபரில் நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, கால் பண்ணி புக் பண்ணக்கூடிய கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டெய்னர் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். 4 பீஸ் கண்டெய்னர் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் கிஃப்ட்டை நம்ம கொடுத்துட்ருக்கேன். அடுத்த offer வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2390 ரூபாய்க்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கினாலும் சரி, 2890 ரூபாய்க்கு cooker காம்போ வாங்கினாலும் சரிங்க, offer வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், அந்த உருளி செட்டு நம்ம கொடுக்குறோங்க. உருளி செட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து நல்லா யூஸ் ஆகும். இது எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னா உங்களுக்கு மீன் குழம்பு வைக்கிறது, இண்டக்ஷன் ஸ்டவ்வில் நீங்கள் மீன் குழம்பு வைக்கிறது அந்த மாதிரி ஐட்டம்ஸில் நீங்கள் இதில் வச்சுக்கலாம். அப்புறம் குழம்பு வச்சுக்கலாம், அப்புறம் தண்ணி காய வச்சுக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 6 வகை 6 சைஸான உங்களுக்கு இந்த உருளி செட்டு நம்ம கொடுக்குறோங்க. நம்ம ஆஃபரில் கொடுக்குறோம் அப்படின்றதுக்காக வந்து குவாலிட்டி இல்லாமல் நம்ம கொடுக்குறது இல்லைங்க. நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டியானதாக நம்ம கொடுப்போம். சரிங்களா? நல்ல குவாலிட்டியானதாக கொடுத்துட்ருக்கோங்க. இதுவும் ஒரு உங்களுக்கு ஒரு offer தாங்க. இது போக கால் பண்ணி புக் பண்ணி கொடுக்க கஸ்டமருக்கு எக்ஸ்ட்ரா கிஃப்ட் நீங்கள் கண்டெய்னர் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஆஃபருமே நம்ம தெளிவான காமிச்சிட்ருக்கோம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டு பண்ணி எனக்கு அனுப்பி விட்ருங்க. அப்போ தான் உங்களுக்கு இதுதான் நீங்கள் கேட்டீங்க அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்றனால தான் அடிக்கடி சொல்ல காரணம். சரிங்களா? ஸோ இந்த offer உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிவிடுங்க. பாருங்க, அடுத்த ஆஃபருங்க. இந்த உருளி இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சௌபாக்கிய டிஷ்ஷுங்க.
இந்த டிஷ்ஷில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே உங்களுக்கு மூடி வந்துரும் பாருங்க. மேலேருந்து கீழே பார்க்கலாம், 4 டிஷ்ஷு கொடுத்துருக்கோம். சின்னது பெருசுமாக நம்ம காமிச்சிட்ருக்கோம். இந்த பெரிய சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 கிலோ சாப்பாடு நீங்கள் வச்சுக்கலாம், சரிங்களா? அதுக்கு சின்னதில் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பொரியல், அந்த மாதிரி நீங்கள் இண்டக்ஷனில் வச்சு நீங்கள் சமைக்கிற மாதிரி தான் இந்த offer நம்ம காமிச்சிட்ருக்கோம். இந்த offer உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு அனுப்பிவிடுங்க. 2390 ரூபாய்க்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கினாலும் சரி, இந்த cooker காம்போ 2890 ரூபாய்க்கு இந்த cooker காம்போ வாங்கினாலும் சரிங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி பாட்டு உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துட்றாங்க, ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 8 லிட்டர் கெப்பாசிட்டிங்க. நீங்கள் பிரியாணி வைக்கிறதா இருந்தால் 1 கிலோ அரிசி 1 கிலோ கறி போட்டு நீங்கள் பிரியாணி வச்சுக்கலாம். இது ஏன் பிரியாணி பாட்டு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா தம் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. தம் போடுறோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப நல்லா தம் ஆகுங்க. நான்ஸ்டிக்கு தான். இதில் வந்து பிரியாணி மட்டுமே செய்யணுமா அப்படின்னா அப்படி கிடையாது, எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். சாப்பாடு வைக்கிறதா சரி, குழம்பு வைக்கிறதா, கறி கிரேவி, இதெல்லாமே நீங்கள் இந்த டிஷ்ஷாக நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இது மட்டும் கிடையாதுங்க, கால் பண்ணி புக் பண்ணக்கூடிய கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் புக்கிங் கிஃப்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த அடுத்த offer வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இது கமர்ஷியல் gas stove, இதை காமிச்சிட்றேன். இந்த வேண்டாம் அப்படின்னா, பிரியாணி பாட்டு வேண்டாம் அப்படின்னா இந்த கமர்ஷியல் gas stove நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கமர்ஷியல் கேஸ் ஸ்டவ்வில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டுகளிலும் இருக்கிறது இல்லை. என்ன கேட்டு ஒரு விழா காலமோ ஏதாவது விசேஷமாக நம்ம வீட்டில் விசேஷமாக இருந்தால் நம்ம வாடகைக்கு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் cooker வாங்கினா ஒரு 2890 ரூபாய் cooker வாங்கினாலும் சரி, 2390 ரூபாய்க்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் நீங்கள் வாங்கினாலும் சரி, இந்த கமர்ஷியல் gas stove வந்து உங்களுக்கு ஆஃபரில் நம்ம கொடுத்துட்றோம். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா டியூபு, ரெகுலேட்டர் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் ஈஸியாக போய் நீங்கள் வச்சு உங்கள் சிலிண்டரில் ஃபிட் பண்ணி நீங்கள் சமைச்சிக்கலாம். இந்த offer நீங்கள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள், எனக்கு அனுப்பி விடுங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த offer பார்க்க போகிறோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான offer தான் நம்ம காமிக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான ரேட்டில் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் அதாவது ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். என்ன ஆஃபரில் கொடுக்குறோம்னு சொல்லி பாருங்கள். அதாவது 2390 ரூபாய்க்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் நீங்கள் வாங்கினாலும் சரி, 2890 ரூபாய்க்கு நீங்கள் cooker காம்போ வாங்கினாலும் சரிங்க, இந்த ஜூஸர் வந்து உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்குறாங்க. இது வந்து இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 2700 ரூபாய்க்கு தனியாக சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் 2390 ரூபாய்க்கு இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கினா ஆஃபரில் கொடுக்குறேங்க. இந்த offer உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு அனுப்பி விட்ருங்க. அதுக்கு அடுத்த offer வந்து பாருங்கள், கெட்டல் 1.8 லிட்டர் உங்களுக்கு பிஜிஎன் கெட்டலும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அயன் பாக்ஸும் நம்ம கொடுக்குறோங்க. சரிங்களா? கெட்டல் அயன் பாக்ஸும் ஆஃபரில் கொடுக்குறோம். இந்த ஜூஸர் வேணாம் அப்படின்னா கெட்டல் அயன் பாக்ஸ் நீங்கள் ஆஃபரில் எடுத்துக்கலாம். 2390 ரூபாய்க்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கினாலும் சரி, 2890 ரூபாய்க்கு cooker காம்போ வாங்கினாலும் சரி, கெட்டல் அயன் பாக்ஸ் ரெண்டுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று இல்லைங்க, ரெண்டு. ஓகேங்களா? அப்புறம் இது வேணாம், இந்த offer உங்களுக்கு வேணாம் அப்படின்னா பாருங்கள், சம்படம் செட்டு, சம்பட டப்பா சொல்லுவாங்க. இதில் நீங்கள் குருமிளகு, மிளகாப்பொடி இது எல்லாமே நீங்கள் கிச்சனில் போட்டு நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது சின்னது பெருசுமாக கிட்டத்தட்ட 15 பீஸ் நம்ம கொடுக்குறோங்க. அதாவது 2390 ரூபாய்க்கு இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கினாலும் சரி, 2890 ரூபாய்க்கு நீங்கள் cooker காம்போ வாங்கினாலும் சரிங்க, உங்களுக்கு 15 பீஸ் சம்படம் வந்து உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்குறோம். இந்த ஆடி ஆஃபரில் கொடுத்துட்ருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, கால் பண்ணி புக் பண்ணக்கூடிய கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த storage container 4 piece storage container வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் புக்கிங் கிஃப்டாக கொடுக்குறோம். மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு எந்த offer உங்களுக்கு தேவை இருக்கோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு அனுப்பி விட்டிங்கன்னா வீட்லேயே இருந்து நீங்கள் ஈஸியாகவே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த offer வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்ஸ்டிக் செட்டு நம்ம கொடுக்குறோங்க. 2390 ரூபாய்க்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் நீங்கள் வாங்கினாலும் சரி, 2890 ரூபாய்க்கு நீங்கள் இந்த cooker காம்போ 3 cooker காம்போ வாங்கினாலும் சரிங்க, நீங்கள் நான்ஸ்டிக் செட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். 3 பீஸ் வந்துடுதுங்க. கண்ணாடி மூடி போட்டு நான்ஸ்டிக் சிக்குங்க. இது ஃப்ரை பேன் ஒன்று வந்துடுது, அப்புறம் ஒரு கடாய் வந்துடுது, அப்புறம் ஒரு தவா வந்துடுதுங்க. இந்த 3 பீஸுமே நீங்கள் 2390 ரூபாய்க்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கும்போது இந்த 3 பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த 3 பீஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு அனுப்பி விடுங்க. அப்புறம் இது வேணாம் அப்படின்னா ஃபேன் இருக்குங்க, சீலிங் ஃபேனை நீங்கள் எடுத்துக்கலாம். சீலிங் ஃபேனை உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். 2390 ரூபாய்க்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கினாலும் சரி, 2890 ரூபாய்க்கு நீங்கள் cooker காம்போ வாங்கினாலும் சரி, இந்த சீலிங் ஃபேன் உங்களுக்கு ஆஃபரில் வந்துருதுங்க. இது ஒரு ஆஃபருங்க. அப்புறம் இந்த சீலிங் ஃபேன் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா 2 பர்னர் ஸ்டீல் gas stove நம்ம கொடுக்குறாங்க. கொடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியான கேஸ் ஸ்டவ்ங்க. சும்மா நார்மலாக தடப்படன்னு நம்ம கொடுக்குறதில்ல, வெயிட்லெஸ் எல்லாம் நம்ம கொடுக்குறதில்ல. ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் எப்போ offer கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியானதாக கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? குவாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியாக பண்ணுறதில்ல. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டு offer போட்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி வந்து குவாலிட்டியான பொருள் தான் நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? 2890 ரூபாய்க்கு நீங்கள் cooker காம்போ வாங்கினாலும் சரிங்க, 2390 ரூபாய்க்கு இண்டக்ஷன் ஸ்டவ் நீங்கள் வாங்கினாலும் சரிங்க, 2 பர்னர் gas stove நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. ஓகேங்களா? அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணக்கூடிய கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி புக் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. ஒவ்வொரு ஆஃபரும் நமக்கு காமிக்கும் போது எந்த offer உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டிங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி விட்டுலாம். இன்னொரு விஷயம் நம்ம சொல்கிறேன் என்னென்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூரில் இருந்தீங்கன்னா நேரில் வந்துடுங்க. வெளியூரில் இருந்தீங்கன்னா நீங்கள் கொரியர் மூலியமாகவோ ஆன்லைன் மூலியமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எப்படி நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய கூகுள் பே நம்பர் எல்லாமே அனுப்பி விட்ருவோம். அந்த எந்த பொருள் வேணுமோ அந்த பொருள் நீங்கள் எனக்கு அனுப்பி விட்டுட்டு கேஷ் பே பண்ணிட்டீங்கன்னா எந்த அன்னைக்கு நீங்கள் அமௌண்ட்டு நீங்கள் சென்ட் பண்ணி விட்றீங்களோ அந்த அன்றைக்கி நாங்கள் பேக்கிங் பண்ணி அனுப்பி விட்ருவோம். ஒரு நாள் அல்லது 2 நாளில் உங்கள் கையில் வந்து சேர்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம gas stove தான் பார்க்க போகிறோங்க. சரிங்களா? gas stove வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ரொம்ப முக்கியமானது. அதில் ஏதாவது கம்ப்ளைண்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடும். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் சில கம்ப்ளைண்ட்டுகளோட இந்த gas stove நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் offer நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ எந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்க்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றத நான் ஒவ்வொன்றா சொல்லியிருக்கேன், பார்த்துக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2790 ரூபாய்க்கு 2 பர்னர் gas stove நம்ம கொடுத்துட்ருக்குங்க. வெறும் 2790 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான gas stove தான். இந்த கிளாஸை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸ் 7 mm திக்னஸ் இருக்கும். ISI branded தான். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்னரில் வந்து பார்த்தீங்கன்னா பிராஸ் பர்னர் தான் நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே பக்காவான குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் சேல்ஸ் பண்ணுவோம். சரி, அந்த மாதிரி பக்காவான குவாலிட்டி நம்ம கொடுத்துட்ருங்க. 2790 ரூபாயிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? அதுலேருந்து நமக்கு எவ்வளோ மாடல்ஸ் இருக்குன்றது காமிச்சிடறேன் பாருங்கள். இது பாருங்கள், இது வந்து பெரிய பெரிய சைஸுங்க. இது 2 பர்னர். ஓகேங்களா? 2 பர்னர் இது சின்னது, இது பெருசாக இருக்கும். அப்புறம் 3 பர்னர் வேணால் 3 பர்னர் எடுத்துக்கலாம். 3 பர்னரில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 பர்னரே கலர் வேணால் கலர் எடுத்துக்கலாம். 3 பர்னர் கலர் வேணால் கலர் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ நிறைய மாடல்ஸ் இருக்குது. நீங்கள் வீட்டில் இருந்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர்னா நேரில் கடைக்கு வந்துருங்க, பழசுட்டு வந்துருங்க. நீங்கள் வெளியூரில் இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பிவிடுவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, உங்கள் பழைய gas stove 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். சரிங்களா? பழைய gas stove 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். ஸோ எதுக்கெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 3 பர்னருக்கு இருக்குது, இந்த 2 பர்னர் பிக் சைஸ்க்கு இருக்குது, இந்த கலருக்கெல்லாம் இருக்குங்க. இந்த 2790 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் கிடைக்காது, offer மட்டும்தான் அதில் வரும். சரிங்களா? 2790 ரூபா மட்டும் விட்டுட்டு நீங்கள் எந்த வேறு மாடல் என்ன மாடல் எடுத்தாலும் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் கிடைக்கும். எக்ஸ்சேஞ்ச் மட்டும் கிடையாது. சில கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் மட்டும் கொடுத்துட்ருக்காங்க, offer கொடுக்குறதில்ல. நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் எக்ஸ்சேஞ்சும் அப்புறம் வந்து ஆஃபரும் ரெண்டுமே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ரெண்டுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம கேஸ் ஸ்டவ்க்கு, இண்டக்ஷன் ஸ்டவ்க்கு நம்ம எந்தெந்த offer காமிச்சோமோ அந்த offer எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 25 வகையான offer எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 பர்னர் gas stove வாங்கும் போதும் நீங்கள் வாங்கிக்கலாம், கேட்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? புரிஞ்சுங்களா? அதாவது இண்டக்ஷன் ஸ்டவ் நான் காமிச்சிருப்பேன், வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்த்துருந்தேன் தெரிஞ்சிருக்கும். முன்னாடி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கும் cooker உக்கும் நம்ம offer காமிச்சிருக்கோம். அது கொடுக்கக்கூடிய offer எல்லாமே நீங்கள் கேஸ் ஸ்டவ்வுக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, கால் பண்ணி புக் பண்ணக்கூடிய கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் புக்கிங் எக்ஸ்ட்ரா கிஃப்ட் கூட மறக்காமல் அதையும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் mixie தான் பார்க்க போகிறீங்க. mixie யில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் நம்ம வச்சுருக்கோம். ஓகேங்களா? மாடல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஜார் mixie வச்சுருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஜார் mixie வச்சுருக்கோம். அப்புறம் 5 ஜார் mixie வச்சுருக்கோம். இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் நம்ம வச்சுருக்கோம். எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி தான், சுமித் கம்பெனி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் மெயினாக. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி, சர்வீஸு, குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்கும். இதுக்கும் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கும் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. உங்கள் பழைய mixie என்ன கண்டிஷனில் இருந்தாலும், ஓடினாலும் சரி, ஓடாட்டியும் சரி, உடஞ்சாலும் சரி, உடையாட்டும் சரி, 1000 ரூபாய்க்கு நம்ம எடுத்துக்குவோம். எக்ஸ்சேஞ்ச் offer நம்ம கொடுத்துட்றோம். அது போக வந்து offer நம்ம கொடுத்துட்றோங்க. சரிங்களா? இந்த 25 வகையான offer வந்து பார்த்தீங்கன்னா mixie க்கும் நீங்கள் கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த offer, இந்த mixie எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே mixie ன்னு சொல்லி ஒரு டைப் பண்ணி அனுப்பி விட்டிங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே வாட்ஸ்அப் மூலியமாக உங்களுக்கு அனுப்பி விட்ருவோம். grinder வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேபிள் டாப் இருக்குது, டில்ட்டிங் நம்ம காமிச்சிட்ருக்கோம். சரிங்களா? பாருங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான grinder தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டினா எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். 5 வருஷம் உங்களுக்கு மோட்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டு வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் 5 வருஷம் உங்களுக்கு மோட்டர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட நம்ம grinder கொடுத்துட்ருக்கோங்க. கிரைண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் டாப் இருக்குது, டில்ட்டிங்கெல்லாம் இருக்குங்க. இதோடைய குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் குவாலிட்டி அப்படின்றது இந்த மூடியில் நான் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சில கடைகளை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக் மூடியில் கொடுத்துருப்பாங்க. நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் இந்த மூடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலிகார்பன் சீக்கிரமாக உடையாது, கீழே விழுந்தாலும் உங்களுக்கு உடையாது.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட அட்டாச்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவுறதும் சப்பாத்தி மாவு பிசைகிறதும் நம்ம கொடுத்துட்றோம். இது வந்து உங்களுக்கு தேங்காய் துருவுறது, இது சப்பாத்தி மாவு பிசைகிறதுங்க. சரிங்களா? இது அட்டாச்மெண்ட்டாக வந்துருங்க. இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா ஊத்துக்குழி கல்லுங்க. கல் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக சைனிங் ஆகிறதோ அந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. நல்லா ஹெவியான கல் தான். ஆட்ட ஆட்ட உங்களுக்கு ரஃப்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். சீக்கிரமாகவே உங்களுக்கு மாவு வந்து உங்களுக்கு ஆட்டி கொடுத்துரும். அதை விட உங்களுக்கு ஸ்பெஷலாக என்ன கேட்டிங்கன்னா, grinder வாங்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா கிரைண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டர் நெட்டு தான் கொடுத்துருப்பாங்க. அவுட்டர் த்ரெட்டு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும் அதை போய் யூஸ் பண்ணுறதுக்கு. நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங் grinder கொடுக்குறது இன்னர் த்ரெட்டு கொடுத்தனால ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் இந்த நெட்டை வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான், லாக் ஆயிடுச்சு. சரிங்களா? அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியாகவே நம்ம கொடுத்துட்ருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டருடைய கெப்பாசிட்டி சூப்பரான ஹெவியான மோட்டரை நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த ஹீட்டாகிறதோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? வெர்ஜின் மெட்டீரியல் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து டேபிள் டாப்புங்க. டேபிள் டாப்லேயே வேணாம், அதாவது சில வீட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் டாப் யூஸ் பண்ணுறது ரொம்ப சிரமப்படுவாங்க. அதனால் வந்து டில்ட்டிங் நீங்கள் வாங்குறதுனா டில்ட்டிங் நீங்கள் வாங்கி கொடுத்துக்கலாம். டில்ட்டிங் வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே மாவாட்டி மாவை வந்து எடுத்துக்கலாம். இந்த டேபிள் டாப்பில் இருந்து நம்ம அந்த ட்ரம்மை வந்து தூக்க வேண்டியதாக இருக்கும். இதில் நீங்கள் ட்ரம்மை தூக்க வேண்டிய தேவையே இல்லை. பாருங்கள், இது இப்படி எடுத்துகிட்டு இப்படி இழுத்துட்டிங்கன்னா சாய்ச்சிட்டிங்கன்னா அப்படியே மாவு நீங்கள் கொட்டிக்கலாம், பாத்திரத்தை பிடிச்சிக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் இந்த grinder நீங்கள் வாங்கும்போது ரொம்ப ஈஸியாக மாவு அரைச்சிக்கலாங்க. சரிங்களா? இது வேணால் எடுத்துக்கலாம். டில்ட்டிங் இருக்குது, டேபிள் டாப் இருக்குது. இந்த கிரைண்டருக்கு உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் offer ரெண்டுமே கொடுத்துருக்குங்க. பழசு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கண்டிஷன் இருந்தாலும் 1000 ரூபாய்க்கு எடுத்துகிறோம். மீதி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆஃபரோடு கொடுக்குறோம், எக்ஸ்சேஞ்ச் offer கொடுக்குறோம், ஆஃபரும் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இது ரெண்டுமே உங்களுக்கு இருக்குது. இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அந்த கீழே நம்பர் இருக்கும், வீடியோ நம்பர் ஓடிட்டு இருக்கும். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு கிரைண்டர்னு ஒரு மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு நான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்பிவிட்ரும்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. offer மேலே offer பார்த்தீங்கன்னா வந்து அள்ளி கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடுறாங்க. டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருப்பேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக விசிட் பண்ணி கூட வந்து பை பண்ணிக்கலாங்க. ஸோ வீடியோலேயே நிறைய offer சொல்லியிருப்பாங்க. ஸ்கிப் பண்ணவங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்காது. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து செம்மையான ஆஃபராக இருந்திருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ என்னோட மீட் பண்ண Tamil Vlogger. பாய்.